மதுரையில் ஞாபகம் இருக்கா?
எஸ்.
தூக்கி போறானே, இவன் முன்னாடி தாங்க நடந்துச்சு. அவன் அது அப்படி அது ஸ்டைலாக எடுத்துட்டு போறாங்க. அவன் தூக்கி போட்டவனை எல்லாரும் தூக்கி போட்டு மீச்சிருந்தா இன்னைக்கு இது நடந்திருக்குமாங்க? நாயை விட கேவலமா அவங்கள தூக்கி போடுறாங்க. அவங்கள நேரம் விட்டு வச்சது தப்பா இல்லையா? நான் அரசாங்கத்தை சொல்லுவேன். ஒருத்தர் பொண்ணை காணோம்னாரு இல்லைங்க, தம்பிகளா ஏதாவது அந்த பொண்ணை காணாம தேடி கொடுங்கப்பா, அவ்வளோதானுங்க. அதுக்கப்புறம் அவன் அதுக்கு அடுத்து ஷார்ட்டை கட் பண்ணி அடுத்து அவன் பிரச்சாரத்துக்கு போயிட்டாங்க. கவனிச்சிங்களா? நம்ம என்ன பண்ணுவோம்? டேய் தேடிங்க முதல்ல, தேடு முதல்ல, அது சொல்லிட்டு அப்புறம் பேசு. அந்த என்னாச்சுப்பா அந்த பொண்ணு? யோ என்னாச்சு என்னாச்சு நான் கேட்கறேன்ல, அறிவு இருக்கா அப்படின்னு கேட்போமா இல்லையா? தம்பிகளா அது என்னன்னு பாருங்க. அடுத்து
அது திரும்ப நமக்கு தான் பேக் ஃபயர் ஆகும். நம்ம கூட்டத்துல நடக்குது அப்படின்ற உணர்வு கூட இல்லாம இருப்பாங்களான்றத நான் கேட்கிறேன்.
இருக்கானே ஒருத்தர் இருந்திருக்கானே. ஏன்னா இது இந்த கூட்டம் இல்லைங்க, 5 கூட்டம் நடந்திருக்குங்க. ஏங்க, ஒருத்தன் முன்னாடி வந்துட்டு இருக்காங்க, அதுக்கு முன்னாடி போனவன் முன்னாடி போட 2 எருமாடு 4 10 எருமாடு வச்சு அவன் தான் 100 எருமாடோட அழுகிற அலையிறானே. அதில் ஒரு ரேம்பில் ஒரு பையன் வருவான், அப்படி கொத்தா கோழி குஞ்சு தூக்குற மாதிரி தூக்கி போடுவான் தெரியுமா? மதுரையில் ஞாபகம் இருக்கா?
எஸ்.
தூக்கி போறானே, இவன் முன்னாடி தாங்க நடந்துச்சு. அப்போ பதற மாட்டான், டேய் அப்படி பதற மாட்டாங்க. அவன் அது அப்படி அது ஸ்டைலாக எடுத்துட்டு போறாங்க. அவன் இவன் என்னங்க ஆளு? அப்போ தூக்கி போட்டவனை எல்லாரும் தூக்கி போட்டு மீச்சிருந்தா இன்னைக்கு இது நடந்திருக்குமாங்க?
இந்த பவுன்சர்ஸ் வளையத்தை சொல்றீங்க.
பவுன்சர் ஏன்னா ஒரு ஒரு நாயை விட கேவலமா அவங்கள தூக்கி போடுறாங்க. அவங்கள நேரம் விட்டு வச்சது தப்பா இல்லையா? நான் அரசாங்கத்தை சொல்லுவேன்.